ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பெயர் பிரியா சம்பத். நான் ஒரு சாதாரண இல்லத்தரசி. எனக்கும் என் கணவனுக்கும் இடையே நிறைய அன்பும் பாசமும் இருந்தது. என் கணவர் சம்பத் மிகவும் நல்ல நடத்தை உடையவர். ஆனால் என் கதையும் பெண்களின் பொதுவான கதைதான். திருமணத்திற்கு பிறகு மூன்று குழந்தைகளுடன் வீட்டை கவனிப்பதும் என் கணவரின் குறைந்த சம்பளத்தில் தினசரி வாழ்க்கையை நடத்துவதும் எனக்கு மிகவும் கடினமாக இருந்தது. வீட்டில் உதவ யாரும் இல்லாத போது என்னை போன்ற பல பெண்கள் இது போன்ற சூழ்நிலைகளை அனுபவித்திருக்க வேண்டும். எனக்கு திருமணமாகிய ஆறு வருடங்கள் கடந்திருந்த நிலையில் மூன்று மகள்கள் பிறந்திருந்தனர். வீட்டில் நான் மட்டுமே அவர்களை கவனிக்கும் சூழ்நிலை இருந்தாலும் எனக்கு அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போகும் காரணத்தாலும் என்னால் குழந்தைகளை சரியாக கவனிக்க முடியவில்லை. எங்கள் வீடு சிறியது. கணவருக்கு குறைந்த சம்பளம், வேலைக்கு ஆள் இல்லை. சிறு குழந்தைகளுடன் வீட்டு வேலைகளையும் சேர்த்து பார்த்து கொள்வது சிரமமாக இருந்தது. சம்பத் அவரது பெற்றோருக்கு ஒரே மகன். ஆனால் எனது திருமணத்திற்கு சில வருடங்களுக்கு முன்பு அவரது தந்தை இறந்துவிட்டார். திருமணமான ஒரு வருடத்தில் எனது மாமியாரும் இறந்துவிட்டார். எனக்கும் பெற்றோர் இல்லை. இது போன்ற காலங்கள் ஒரு தனி குடும்ப பெண்ணுக்கு மிகவும் கடினமானவை. என் கணவர் காலையில் உணவு தயாரிப்பதில் எனக்கு சில சமயங்களில் உதவுவது வழக்கம். ஆனால் அவர் அலுவலகத்திற்கு சென்ற பின்பு என் நாள் முழுவதும் ஒரு புயல் போல கழிந்துவிடும். அவர் மாலையில் வீடு வந்தவுடனேயே குழந்தைகளுடன் பிஸியாகி விடுவார். அலுவலகத்திலேயே அவருக்கு அதிக வேலை உண்டு என்பதும் எனக்கு புரியும். இரவு உணவு உண்டவுடனே இருவரும் எங்கள் பொறுப்புகளில் களைத்து போய் படுத்தவுடன் தூங்கிவிடுவோம். முதலாவதாக குழந்தைகளின் பராமரிப்பு பொறுப்பு இருந்தது. அதற்கு மேல் வீட்டை சுத்தம் செய்வது மற்றும் சமையலறையை பராமரிப்பது போன்ற மற்ற வேலைகளும் இந்த நாட்களில் எனக்கு மிகவும் கடினமாக இருந்தது. ஒரு நாள் சம்பத் தன்னுடன் ஒரு பெரியவரை வீட்டிற்கு அழைத்து வந்து பின்னர் என்னிடம் கூறினார், பிரியா, உன் பிரச்சனை கடவுளால் தீர்க்கப்பட்டது. இன்று முதல் இந்த வேலைக்காரன் உனது எல்லா வேலைகளையும் செய்வார், குழந்தைகளையும் கவனிப்பார். எந்த வேலை கேட்டாலும் மறுக்க மாட்டார். இரவு ஏழு மணிக்கு அவர் செல்லும் பேருந்து திரும்பும், அதுவரை இங்கு வேலை செய்வார் என்று. இந்த முதியவர் எனது அலுவலக மேலாளர் பிரகாஷ் அவர்கள் வீட்டில் இருந்த வேலைக்காரன் என்று என் கணவர் சம்பத் என்னிடம் சொன்னார். பிரகாஷ் தனது குடும்பத்துடன் சில மாதங்கள் அமெரிக்கா சென்றுள்ளார். மேலும் இவருக்கு இங்கு நெருங்கிய உறவினர்கள் யாரும் இல்லை. எனவே இவரை என்னுடன் அழைத்து செல்லும்படி கூறினார். நீ செய்ய வேண்டிய வேலை எதுவாக இருந்தாலும் இவருக்கு தெரியப்படுத்து என்றார். தோற்றத்தில் அவர் நடுத்தர வயதுடையவர். தலைமுடியெல்லாம் வெள்ளையாக இருந்தது. கண்கள் குனிந்து நின்றிருந்தார். எளிமையான வேட்டி சட்டை அணிந்து முகத்தில் வெள்ளை தாடியுடன் தோற்றமளித்தார். ஆனால் ஒரு பெண் இருந்திருந்தால் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருந்திருக்கும் என்று நினைத்தேன். இந்த முதியவர் எனக்கு எப்படி உதவுவார்? ஆனால் அது என் கணவருடைய மேலாளரின் உத்தரவு என்பதால் எங்களால் அதை தவிர்க்க முடியவில்லை. காலை எட்டு மணிக்கு வீட்டை அடைந்து மாலை ஏழு மணிக்கு பிறகு திரும்பி செல்வார். வீட்டு வேலைகளில் அவர் என்ன செய்ய முடியும் என்று நினைத்தேன். ஆனால் அவரது வருகையால் குழந்தைகள் அவருடன் விளையாடுவது, அவர்களை கவனிக்கும் விஷயம் எல்லாம் நன்றாக நடந்தது. பின்னர் சிறு சிறு பணிகளை செய்வார். அவர் என்னை மகள் என்றுதான் அழைத்தார். நான் கிச்சனில் பிஸியாக இருந்தால் அவரே கிச்சனுக்கு வருவார். மேலும், மகளே, எனக்கு டீ போடவும் தெரியும், காய்கறிகளை நன்றாக வெட்டவும் தெரியும், ஏதாவது வேலை இருந்தால் தயங்காமல் சொல்லுங்கள் என்பார்.
பழைய ஆடைகளை அணிந்து தோளில் ஒரு துண்டை தொங்கவிட்டிருந்தார். வெயிலில் என் நெற்றியில் வழிந்த வியர்வையை பற்றி கேட்டு எனக்கு என்னை புரிந்து கொள்வார். அவருக்கு என் தந்தையின் வயது இருக்கும். அவரை வேலை செய்ய சொல்ல எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். குழந்தைகளை கவனித்து சந்தையிலிருந்து பொருட்களை கொண்டு வருவதிலிருந்து எல்லா வேலைகளிலும் எனக்கு உதவியாக அவரின் வருகையை நான் மிகவும் வசதியாக உணர்ந்தேன். வேலை முடித்த பின்பு ஏழு மணிக்கு திரும்புவதற்கு தயாராக நிற்பார். பிறகு அனுமதி கேட்டுவிட்டு, மகளே நான் செல்கிறேன், பதினைந்து ரூபாய் தாருங்கள் என்று சொல்வார். அவர் கேட்கும் போதெல்லாம் தினமும் பதினைந்து ரூபாய் கொடுப்பேன். ஒருமுறை நான் அவரிடம் நூறு ரூபாய் நோட்டை கொடுத்தேன். அதை வாங்க அவர் மறுத்துவிட்டார். அதை திருப்பி கொடுத்துவிட்டு சொன்னார், மகளே, நான் பதினைந்து ரூபாய் மட்டும்தான் எடுத்துக்கொள்வேன் என்று. நான் விரும்பி நூறு தருகிறேன் என்று பலமுறை சொன்னேன். ஆனால் அவர் மறுத்துவிட்டார். பதினைந்து மட்டும்தான் எனக்கு வேண்டும் என்று சொன்ன அவருடைய கோரிக்கையை நான் சற்று விசித்திரமாக உணர்ந்தேன். இரண்டு மாதங்கள் கடந்திருந்தன. நான் அவரோடு நன்றாக பழகினேன். நான் சமையலறையில் சமையல் செய்யும் போது அவர் பாத்திரங்களை கழுவத் தொடங்குவார். சில சமயங்களில் காய்கறிகளை வெட்டுவார். இப்போது அவர் முன்னிலையிலும் சமையலறையில் எந்த தயக்கமும் இல்லாமல் வேலை செய்ய ஆரம்பித்தேன். குழந்தைகளை பற்றி என்னிடம் பேசுவது வழக்கம். சில சமயம் காய்கறிகளை வெட்டும்போது சமையல் செய்முறை பற்றி கேட்பார். இனி நான் அவரை பற்றி அறிந்து கொள்ள தயங்கவில்லை. ஒருமுறை நான் அவருடைய குடும்பத்தை பற்றி கேட்க ஆரம்பித்தேன். உடனடி உடனடியாக அவர் முகத்தில் புன்னகை மறைய ஆரம்பித்தது. முகம் வளைந்து போக ஆரம்பித்தது. பின்னர் அவர் என்னை கோபமாக பார்க்க ஆரம்பித்தார். முதல் முறையாக நான் அவரை அப்படி பார்த்து பயந்தேன். நான் அவரிடமிருந்து விலகி நின்று பார்த்தேன். ஆனால் அவர் எனக்கு எந்த பதிலும் சொல்லவில்லை. பின்னர் அமைதியாக சமையலறையை விட்டு வெளியே வந்தார். அவருடைய குடும்பத்தை பற்றி நான் அவரிடம் கேட்டது தவறோ என்று முதலில் யோசித்தேன். ஆனால் மறுநாள் அவரது நடத்தை முன்பு போலவே இருந்தது. என் முகம் வழக்கத்திற்கு மாறாக இருந்ததால் அவர் என்ன யோசித்தாரோ தெரியவில்லை. உரையாடலின் போது அவர் தானாகவே தனது குடும்பத்தை, குழந்தைகளை பற்றி பேசத் தொடங்கினார். மகளே, நான் என்ன சொல்ல வேண்டும்? என் குழந்தைகள் மிகவும் நல்லவர்கள். என்னை மிகவும் கவனித்துக் கொள்கிறார்கள். அவர்களுக்கு எரிச்சல் வரும்போதுதான் தவறாக நடந்து கொள்கிறார்கள். இல்லையென்றால் சரியாக பேசுவார்கள் என்றார். உங்கள் மனைவி அவர் எப்படி இருக்கிறார்? சமையலறையில் காய்கறி வெட்டும் போது கேட்க ஆரம்பித்தேன். குளிர்ந்த மூச்சை இழுத்துவிட்டு பழையபடி முகம் மாற ஆரம்பித்தது. அவருக்கு கோபம் இருக்கிறது என புரிந்து கொண்டேன். வேலையில் கொஞ்சம் கவனக்குறைவு காட்ட ஆரம்பித்தார். நீங்கள் என்னிடம் பதினைந்து ரூபாய் மட்டுமே தினமும் வாங்குகிறீர்கள். உங்களுக்கு சம்பத்துடைய மேனேஜர் என்ன சம்பளம் தருகிறார் என்று நான் சமையல் செய்து கொண்டே கேட்டேன். அவர் என்னை சில கணங்கள் கவனமாக பார்க்க ஆரம்பித்தார். முகத்தின் நிறம் மீண்டும் மாறியது. இந்த முறையும் அவர் எந்த பதிலும் சொல்லவில்லை. குழந்தைகளை பார்த்துவிட்டு வருகிறேன் என்று சொல்லிக்கொண்டே சமையலறையை விட்டு வெளியே வந்தார். ஒருமுறை அவர் பாத்திரங்களை கழுவிக் கொண்டிருந்தார். கோடை காலம் உச்சத்தில் இருந்தது. எனவே அவர் தனது கைகளை சுருட்டினார். நான் அவர் கையை கவனித்த போது ஆழமான காயங்கள் இருந்தன. அவர் கையை பார்த்த என் இதயம் அதிர்ந்தது. ஐயா, எப்படி இது நடந்தது என்று கேட்டேன். இதை கேட்டதும் இதை கேட்டதும் பதற்றத்தால் தட்டு அவரது கையிலிருந்து நழுவி கீழே விழுந்து சத்தம் வந்தது. பின்னர் அவர் விரைவாக தனது கைகளை கீழே இறக்கி மீண்டும் பாத்திரங்களை கழுவ ஆரம்பித்தார்.
ஆனால் அவர் முகத்தில் ஒரு இருண்ட தோற்றம் தெரிந்தது. அவர் மீது எனக்கு ஏன் சந்தேகம் வந்தது என்று தெரியவில்லை. மாலை ஏழு மணி ஆனவுடன் பேருந்தில் திரும்பும் அவசரத்தில் இருந்தார். எங்கள் வீட்டில் விருந்தினர்களுக்காக ஒரு அறை காலியாக இருப்பதாக சம்பத் பலமுறை அவரிடம் கூறினார். நீங்கள் அங்கு ஓய்வெடுக்கலாம் அல்லது இங்கேயே கூட தங்கலாம் என்று சொன்ன பின்பும் அவர் தனக்காக யாரோ காத்திருப்பது போல் அவசரமாக அந்த பேருந்தை பிடிக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தார். பேசிக்கொண்டிருக்கும் போதே மனைவியை குறிப்பிட ஆரம்பித்தார். நீங்கள் என்னை கவனித்துக் கொள்வது போல என் மனைவி கவிதாவும் என்னை மிகவும் கவனித்துக் கொள்கிறாள். பகலில் வேலை முடிந்து அவளிடம் செல்லவில்லை என்றால் என்னால் இந்த உலகில் இருக்க முடியாது என்றார். ஐயா, உங்களுக்கு அம்மா மேல ரொம்ப பிரியம், அதான் ஏழு மணிக்கெல்லாம் கிளம்புற அவசரம் என்றேன். நான் சொன்னதை கேட்டு அவர் முகத்தில் ஒரு குழப்பமான புன்னகை தோன்றியது. யோசனையில் ஆழ்ந்தார். நீ சொல்வது சரிதான் மகளே. அவள் எனக்காக எப்போதும் காத்திருப்பாள். நான் கொஞ்சம் தாமதித்தால் எனக்காக ஏங்க ஆரம்பித்து விடுவாள். வீட்டுக்கு போனால் அவள் அருகில் அமர்ந்து கொள்ள பேர பிள்ளைகள் வந்து என்னை கட்டிக்கொள்கிறார்கள். என் பிள்ளை கைகளை முத்தமிட்டு அப்பா என்று என் இடது மாற்று இடது மற்றும் வலதுபுறத்தில் மாறி மாறி அமர்வார். மருமகள் வந்து எனக்கு ஒரு கிளாஸ் தண்ணீரே கொடுப்பார். உணவு உண்ண அழைப்பார்கள். நான் தினமும் இங்கே உணவு உண்பதால் அங்கு என்னால் சாப்பிட முடியாது. என் மகன் இரவில் என் கால்களை மணிக்கணக்கில் அழுத்திக் கொண்டே இருப்பான். நீயே களைப்பாக வந்தாய், பிறகு ஏன் என் கால்களை அழுத்திக் கொள் அழுத்தி உட்கார்கிறாய் என்று சொல்வேன். அப்பா, நான் உங்களுக்கு சேவை செய்யாவிட்டால் என்னால் தூங்க முடியாது என்று சொல்லும் அவனுடைய பேச்சை கேட்டு தொலைந்து போன நான் தன் பெற்றோருக்கு இவ்வளவு சேவை செய்யும் மிக நல்ல உன்னதமான குழந்தை என்று நினைக்க ஆரம்பித்தேன். அந்த அன்பில் தொலைந்து போவேன் என்று சொல்லி முடிக்காமல் சிரிக்க ஆரம்பித்தார். என் மனைவி கவிதாவுக்கு வயதாகிவிட்டது. ஆனால் அவள் காதல் இன்னும் அப்படியே இருக்கிறது என்று சொல்லி சிரித்துக்கொண்டே கண்களில் இருந்த ஈரத்தை துடைக்க ஆரம்பித்தார். உண்மையான அன்பு என்றும் மாறாது, வயதானாலும். நீங்கள் கவலை கொள்ளாதீர்கள் என்று நான் சொல்வதை கேட்டு, நீங்கள் கவியைப் போலவே சரியாக பேசுகிறீர்கள். எனக்கு ஒரு மகள் இருந்தால் அவள் உங்களைப் போலவே இருப்பாள் என்று சொல்லி அவர் சிரித்தார். நீங்கள் ஏன் வேலை செய்கிறீர்கள் என்றேன். அவர் எனது கேள்விக்கு மீண்டும் தனது நிலைப்பாட்டை மாற்றினார். அவர் ஒரு விசித்திரமான குணம் கொண்டவர். அவர் பேச வரும்போதெல்லாம் அவர் தனது குடும்ப உறுப்பினர்களின் கதைகளை பல மணி நேரம் சொல்வார். சில சமயம் எந்த கேள்விக்கும் பதில் சொல்லாமல் எழுந்து சென்று விடுவார். எந்த கேள்விக்கும் பதில் சொல்லாமல் எழுந்து சென்று விட்டார். ஒருவேளை அவருக்கு பணம் தேவைப்படலாம். மகனின் சம்பளம் அதிகம் இருக்காது. அதனால்தான் இந்த வயதிலும் கடினமாக உழைக்கிறார் என்பதை உணர்ந்தேன். ஆனால் ஏன் பதினைந்து ரூபாய் மட்டுமே தினமும் வாங்க வேண்டும் என்று என் மனதில் குழப்பங்கள். நான் என் கணவர் சம்பத்திடம் சொன்னேன், உங்கள் மேனேஜர் மாத சம்பளம் கொடுத்து வந்திருப்பார். ஆனால் இந்நாட்களில் இந்த ஐயா பதினைந்து ரூபாய் மட்டுமே தினமும் நம்மிடமிருந்து பெறுகிறார். இப்போ உங்க முதலாளி இல்லாம ஐயாவின் குடும்பத்துக்கு கஷ்டமா இருக்கும் என்று நான் சொல்வதை கேட்டு சம்பத் பதிலளித்தார்.
ஆனால் நான் கொடுக்க நினைத்தால் அவர் ஒவ்வொரு முறையும் மறுக்கிறார். என் மகனுக்கு சுமை வேண்டாம், இதுவே என் வாழ்க்கைக்கு போதுமானது என்கிறார் என்று. ஆனால் பதினைந்து ரூபாயிலிருந்து என்ன கிடைக்கும் என்று எனக்கு புரியவில்லை. அந்த பதினைந்து ரூபாய்க்கு பின்னால் இருக்கும் ரகசியத்தை தெரிந்து கொள்ள நானும் என் கணவர் சம்பத்தும் மறுநாள் அவரை பின்தொடர்ந்தோம். அது ஒரு பழமையான பகுதி. அங்கே சிறிய தெருக்கள் இருந்தன. இறுக்கமான சூழல் நிலவியது. ஒரு தெருவிற்குள் நுழைந்தவுடனேயே இரண்டு நான்கு வீடுகளுக்கு பிறகு தெரு முடிவடைந்தது. கடைசி வீட்டிற்குள் அவர் நுழைந்தார். ஆனால் கதவு மூடப்படவில்லை. லேசாக தள்ளினேன். நானும் என் கணவரும் ஆச்சரியத்துடன் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு உள்ளே நுழைந்தோம். வீடு முற்றிலும் வெறிச்சோடி இருந்தது. வீட்டிற்குள் நுழைந்தவுடனேயே பெரிய முற்றமும் எதிரே மூன்று அறைகளும் ஒவ்வொரு அறையும் இரண்டு மர கதவுகளையும் கொண்டிருந்தது. முற்றத்தில் இருந்த மரங்கள் காய்ந்திருந்தன. அங்கேயெல்லாம் தூசி குவியல். முற்றத்தின் ஒரு மூலையில் ஒரு கல்லறையை பார்த்ததும் நான் நடுங்கி வியத்து போனேன். வீட்டில் வேறு யாரும் இருக்கவில்லை. ஒரு கட்டில் அந்த கல்லறையின் இடது பக்கம் கிடந்தது. அது அவரது கட்டில் போல தோன்றியது. அருகில் ஒரு மண்பானை வைக்கப்பட்டு அதன் மீது ஒரு இரும்பு டம்ளர் தலைகீழாக வைக்கப்பட்டு இருந்தது. எங்களை பார்த்ததும் வியப்படைந்த அவர், என்ன சொல்லாமலே வந்திருக்கிறீர்கள் சம்பத்? ம், வாங்க மகளே என்று சொல்லிவிட்டு அந்த கல்லறைக்கு அருகில் சென்று, கவிதா, யார் வந்திருக்கிறார்கள் பார்த்தாயா? ஏய், என் பொண்ணு வற்புறுத்தி எல்லாத்தையும் கேட்கிறதா சொன்னேல, இப்ப பாரு, நம்ம வீட்டையும் கண்டுபிடிச்சு நம்மளை பார்க்க வந்துட்டாங்க என்று. இதையெல்லாம் பார்த்ததும் என் ரத்தம் உறைந்தது போல இருந்தது. சம்பத் நிலையும் என்னுடைய நிலையிலிருந்து வேறுபட்டதாக இல்லை. அந்த வயதான ஐயா தனது சட்டை பையிலிருந்து ஊதுபத்திகளை எடுத்தார். தீக்குச்சியால் அதை எரித்து கல்லறையில் வைத்தார். பிறகு திரும்பி எங்களை பார்க்க ஆரம்பித்தார். நீங்கள் இருவரும் ஏன் பதினைந்து ரூபாய் மட்டும் வாங்குகிறேன் என்று கேட்டீர்கள் அல்லவா? என் மனைவி கவிதாவுக்கு இந்த ஊதுபத்திகளின் நறுமணம் மிகவும் பிடிக்கும். அதனால் நான் அவளுக்காக அவற்றை கொண்டு வருகிறேன். இந்த மணத்தில் ஏழை பெண் மகிழ்ச்சி அடைகிறாள் என்றார். முதலில் உள்ள அறையில் பார்த்தபோது சில இரும்பு பாத்திரங்கள் இருந்தன. எல்லாம் ஒரு மாதிரி அழுக்கு படிந்திருந்தது. ஒருவேளை அவருடைய குடும்பம் ஏதோ விபத்தில் பலியாகி இருக்கலாம் என்று நினைத்தேன். அநேகமாக எல்லோரும் உலகை விட்டு பிரிந்திருக்கலாம். அதனால்தான் இந்த முதியவர் தனிமையில் தவிக்கிறார். இதை தவிர்க்க சம்பளம் இல்லாமல் வேலை செய்கிறார் போல என்று நினைத்தேன். இரண்டாவது அறையில் நாங்கள் பார்த்தபோது அங்கு யாரும் இல்லாவிட்டாலும் சுவரில் இருந்த படத்தை பார்த்து அதிர்ச்சி அடைந்தோம். அந்த பெரியவரை பயத்துடன் பார்த்தோம். படத்தில் பெரியவர் தன் மகன் மருமகளுடன் நின்று சிரித்து கொண்டிருந்தார். மகனுக்கு இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு வயது மற்றும் மருமகளுக்கு பத்தொன்பது இருபது வயது இருக்கலாம். சம்பத்தின் கண்கள் விரிந்தன. அந்த இளைஞனை நோக்கி விரலை நீட்டி ஆச்சரியத்துடன், இது பிரகாஷ் சார் என்று கூறினார். அப்போது இவர் வாயிலிருந்து இதை கேட்டு நான் மரத்து போனேன். என் கணவரின் மேனேஜரை நான் இன்று வரை பார்த்ததில்லை. உடனே சம்பத், ஐயா, நீங்கள் பிரகாஷ் சாரின் அப்பாவா என்றார். அந்த முதியவரின் கண்களிலிருந்து கண்ணீர் வழியத் தொடங்கியது. அப்பா இல்லை, நான் அவருடைய வேலைக்காரன் என்று சொல்லிவிட்டு அவர் கடுமையாக அழத் தொடங்கினார். சம்பத் முன்வந்து அவரை தன்னுடன் அழைத்துச் சென்றார். அப்போது அவர் சம்பத்தை கட்டிப்பிடித்து அழுது கொண்டிருந்தார். இதையெல்லாம் பார்த்ததும் என் கண்களில் கண்ணீர் வழிந்தது. என் குடும்பமே பாழாகிவிட்டது மகனே. இன்று வரை நான் செய்த தவறு என்ன என்று என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. நான் எப்போதும் என் பெற்றோருக்கு சேவை செய்தேன். என் மகனின் நல்ல வளர்ப்பிற்காக, அவனுக்கு நல்ல கல்வியை கொடுக்க வேண்டும் என்பதற்காக எல்லாவற்றையும் தியாகம் செய்ய வேண்டியிருந்தது.
ஆரம்பத்திலிருந்தே நான் ஒரு ஜமீன் வீட்டில் வேலைக்காரனாக இருந்தேன். என்ன அப்போது எனக்கு தினமும் பதினைந்து சம்பளம் கிடைத்தது. அதனால் என் வீடு நன்றாக இருந்தது. என் வேலை இரவு எட்டு மணி வரை இருந்தது. பிரகாஷ் இளமையாக இருந்தபோது என் மனைவி எனது பெற்றோருக்கு சேவை செய்வதில் நாள் முழுவதும் செலவிடுவாள். அவள் என் அம்மாவின் எந்த வேலையும் மறுக்க மாட்டாள். என் தந்தையை அவ்வளவு பாசமாக பார்ப்பாள். நான் என் அப்பாவின் கால்களை அழுத்தி கொண்டு தூங்க வைப்பேன். தாயின் மனப்பூர்வமான எண்ணங்களையும் குறைகளையும் கேட்டுவிட்டு மனைவியிடம் செல்வேன். ஒன்றிரண்டு மணி நேரம் மட்டுமே எங்கள் சொந்த வாழ்க்கை. பிரகாஷ் பிறந்த பிறகு எங்களை முற்றிலும் மாற்றிக்கொண்டோம். என் மகனுக்காக உழைத்து கிடைக்கும் உணவை உண்டு அவனுக்காக வாழ்ந்தோம். நம் மகன் படித்தால் நம் நாட்களும் மாறுமல்லவா? காலம் முன்னோக்கி நகர்ந்தது. என் பெற்றோரும் ஒருவர் பின் ஒருவராக இவ்வுலகை விட்டு பிரிந்தனர். நான் என் தந்தையின் நிலத்தை எடுத்துக்கொண்ட போது, அம்மாவின் நிலத்தை கவிதா கைப்பற்றிய போது, எங்கள் கருமையான கூந்தல், அழகான இளமை, எதிர்கால சேமிப்பு பற்றி நாங்கள் யோசிக்கவே இல்லை. எல்லாமே எங்கள் மகன். முதுமையின் வாசலை அடைந்தோம். பிரகாஷ் அப்போது வேலை செய்ய ஆரம்பித்திருந்தார். நான் வீட்டு வேலை செய்த ஜமீனுடைய அலுவலகத்தில் சொல்லி பிரகாஷுக்கு வேலை வாங்கி தந்தேன். என் இளமை முழுவதையும் ஜமீன் வீட்டிற்கு சேவை செய்வதில் செலவிட்டதால் அவரும் என்னுடன் உடன்பட்டார். அன்றெல்லாம் தினசரி சம்பளம் ரூபாய் பதினைந்துக்கு வேலை பார்ப்பேன். அவர் தனது வீட்டிலிருந்து மீதமுள்ள உணவை எங்களுக்கு கொடுத்தார். அதில் நானும் கவிதாவும் எங்கள் வாழ்க்கையை கழித்தோம். அந்த ஜமீனுக்கு ஒரே ஒரு மகள் இருந்தாள். அனைத்து ஜமீன் சொத்துக்கும் ஒரே வாரிசு. ஆனால் அவள் திமிர் பிடித்தவள் மற்றும் மோசமான குணம் கொண்டவள். அவள் என்னை வேலைக்காரன் என்று மட்டுமே அழைப்பாள். பிரகாஷின் சம்பளம் நன்றாக இருந்தது. இப்போது எங்கள் இருவரின் நாட்கள் மாறும் என்று நினைத்தேன். நானும் வேலையை விட்டுவிட்டு வீட்டில் உட்கார்ந்து விடுவேன். இளமையில் மனைவிக்கு கொடுக்க முடியாத காலம் முதுமையை இருவரும் ஒன்றாக கழிப்போம் என நினைத்தேன். கவிதா என் பெற்றோரை எப்படியெல்லாம் பார்த்து கொண்டாலோ அதேபோல் எங்களுக்கு வரும் மருமகளும் என் மனைவிக்கு சேவை செய்வாள் என்ற எண்ணம் இருந்தது. பிரகாஷின் முதல் சம்பளம் கிடைத்ததும் நான் ஜமீனிடம் சொன்னேன், எனக்கு இப்போது வேலையிலிருந்து விடுப்பு தேவை என்று. அவரும் மகிழ்ச்சியுடன் சம்மதித்தார். ஒரு நாள் ஜமீன் எங்கள் வீட்டிற்கு வந்து அவரது மகளிற்கு பிரகாஷை திருமணம் செய்து கொள்ள கேட்டபோது நான் ஆச்சரியப்பட்டேன். என் வாழ்நாள் முழுவதும் அடிமைத்தனத்தில் கழிந்தது. இப்போது அவர்கள் பிரகாஷின் அடிமைத்தனத்தை விரும்பினர். அவ்வளவு செல்வத்தை பார்த்து என் மகனும் காற்றில் பறக்க ஆரம்பித்தான். நான் எவ்வளவோ தடுத்த போதிலும் அவன் ஜமீன் மகளை திருமணம் செய்வதில் பிடிவாதமாக இருந்தான். இருப்பினும் இறுதியில் என் மகனின் விருப்பத்திற்கு முன் நான் தலைவணங்க வேண்டியிருந்தது. சில நாட்களில் ஜமீனுடைய மகள் எங்கள் வீட்டின் மருமகளானார். பின்னர் என் மகனையும் அவளுடன் அழைத்துச் சென்றாள். கவிதா மிகவும் அழுதாள். ஆனால் மகனுக்கு அவனுடைய சொந்த வாழ்க்கை இருக்கிறது என்பதை நான் அவளுக்கு விளக்கினேன். நானும் என் மகனின் ஆசையை நிறைவேற்றுவதில் இளமையையும் வாழ்க்கையையும் கழித்தேன். இந்த நாளை பார்ப்பது எங்கள் கடமை என்று நான் சொன்னேன். அவள் அழ ஆரம்பித்தாள். நான் அவளுக்கு நிறைய ஆறுதல் கூறினேன். ஆனால் அவள் நோய்வாய்ப்பட ஆரம்பித்தாள்.
பிரகாஷ் முதலில் வாரம் ஒருமுறை முகத்தை காட்டுவது வழக்கம். வீட்டு செலவுக்கு பணம் கொடுத்து வந்தான். ஆனால் பின்னர் அவனது வருகைகள் குறைவாகவே இருந்தன. என் மகன் செலவுக்கு கூட பணம் கொடுக்காததைக் கண்டு நான் வேறு வீட்டில் வேலைக்கு சேர்ந்தேன். கவிதாவின் நிலைமை எனக்காக காத்திருந்தது போல் முதுமையும் கழிந்தது. நான் கொஞ்சம் தாமதித்தால் அவள் வீட்டு வாசலில் எனக்காக காத்திருப்பாள். இந்த காத்திருப்பு அவளை ஒரு நாள் கல்லறைக்கு அழைத்துச் சென்றது. நான் தனிமையாக இருந்தேன். நான் அவளை மிகவும் நேசித்தேன். அதனால் நான் அவளை எங்கும் செல்ல விடவில்லை. இந்த முற்றத்தின் நிலத்தில் இங்கேயே அடக்கம் செய்யப்பட்டார். பிரகாஷ் என்னை வலுக்கட்டாயமாக தன்னுடன் அழைத்துச் சென்றான். நான் பகலை அங்கே கழித்தேன். ஆனால் இரவில் கவிதா தனியாக இருப்பதை உணர்ந்தேன். அதனால் நான் இரவை வீட்டிலேயே கழித்தேன். என் மருமகள் என்னை ஒருபோதும் ஒரு தன் தந்தையாக கருதவில்லை. இன்று வரை அவள் என்னை வேலைக்காரன் என்றே அழைக்கிறாள். என் மகனும் அவளது ஆதரவின் தாக்கத்தில் இருக்கிறான். அதனால்தான் அவனும் எதுவும் சொல்லவில்லை. அந்த வீட்டில் எனது நிலை முன்பிருந்தது போலவே இப்போதும் உள்ளது. வேலைக்காரனாக. ஒரே ஒரு வித்தியாசம் என்னவென்றால் இப்போது ஜமீனிடமிருந்து கேட்பதற்கு பதிலாக எனது மகனிடம் ரூபாய் பதினைந்து நியாயமாக கேட்கிறேன். ஏனென்றால் அது நான் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணம். கவிதாவுக்கு பதினைந்து ரூபாய் பத்தி குச்சிகளின் நறுமணம் பிடிக்கும் அல்லவா? என் வாழ்நாள் முழுவதையும் என் குழந்தையின் விருப்பங்களை நிறைவேற்றவே செலவிட்டேன். ஆனால் அவரது நேரத்தில் எனக்கு கொடுக்க அவருக்கு இரண்டு மணி நேரம் கூட கிடைக்கவில்லை. விருந்தாளிகளுக்கு முன்பாக கூச்சத்தில் என்னை வேலைக்காரன் என்று கூட அழைப்பார். என் வாழ்க்கையில் வேலைகளில் மட்டுமே கழிந்ததால் நான் அந்த பெயருக்கு வருத்தப்படவில்லை. எனவே வேலைக்காரன் என்று சொல்லிக்கொள்வதில் வெட்கமில்லை என்றார். நாங்கள் இருவரும் பெரியவர் அவர்களின் வார்த்தைகளை கண்ணீருடன் கேட்டோம். அழுகையால் எங்கள் மனம் இறுகிவிட்டது. இது என்ன வகையான அடக்குமுறை? என்ன ஒரு இருண்ட உலகம் இது? அவ்வளவு பெரிய வீட்டில் வேலையாட்கள் பற்றாக்குறை இருக்குமா என்ன? அன்னை தந்தையே அன்பின் எல்லை அல்லவா? சில நாட்களுக்கு பிறகு நான் அவரது மகளாகவே மாறினேன். என் கணவரோ அவரின் மருமகனாக மாற, அவரது பேத்திகள் துன்பங்களை மறக்கச் செய்து ஒரு புதிய வாழ்வை அவருக்கு கொடுக்க அந்த வீட்டிலேயே நாங்கள் ஒன்றாக வாழ ஆரம்பித்தோம்.